Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆயுர்வேத முறையில் தொப்பையை குறைக்க சில டிப்ஸ். ஆயுர்வேத சிகிச்சை முறை நம் சொத்து. இந்த முறைப்படி பல நோய்களை குணப்படுத்தலாம் என்பது அனைவரும் அறிவோம். மேலும் இந்த ஆயுர்வேத சிகிச்சையினால் ஏராளமான நன்மைகள் உள்ளன. தற்போதைய மோசமான உணவு பழக்க வழக்கம், உடற் உழைப்பு இல்லாத வாழ்க்கை முறை போன்றவற்றால் உடலின் மெட்டபாலிசம் பெரிதும் பாதிக்கப்பட்டு அதன் காரணமாக உடல் பருமனால் அவஸ்தைப்படுகின்றோம். அதிலும் வயிறு, இடுப்பு பகுதியைச் சுற்றி கொழுப்புக்கள் தேங்கி பானை போன்ற வயிற்றை பெறுகின்றோம். அத்தோடு பல நோய்களையும் இலவசமாக பெறுகின்றோம். நீங்கள் அப்படி தொப்பையால் கஷ்டப்படுகின்றீர்கள் என்றால் ஆயுர்வேத முறைப்படி தொப்பையை குறைக்க முயலுங்கள். இதனால் தொப்பையால் வந்த நோய்களையும் குணப்படுத்த முடியும்.
Tamil voice dot com.
கருவேப்பிலை. கருவேப்பிலை மிகவும் முக்கியமான பொருள். இது உணவிற்கு மணத்தையும் சுவையையும் தரும். ஆனால் இந்த கருவேப்பிலை உடலில் தேங்கியுள்ள கொழுப்புக்களை கரைக்க உதவும் என்பது சிலருக்கே தெரியும். இந்த அற்புதமான இலை உடலிலுள்ள டாக்சின்களை வெளியேற்றுவதோடு செரிமானத்தை மேம்படுத்துவதோடு கொழுப்புகளையும் குறைக்கும். ஆகவே தினமும் அதிகாலையில் சிறிது கருவேப்பிலையை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு வந்தால் தொப்பை வேகமாக குறையும்.
Tamil voice dot com.
ஆளி விதை. ஆளி விதை கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மேலும் ஆளி விதையில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி அமிலம் உள்ளது. இது உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து கொழுப்புக்களை வேகமாக குறைத்து உடல் எடையை குறைக்கும். எனவே உடல் பருமனால் அவஸ்தைப்படுபவர்கள் ஆளி விதையை தினமும் சலட்டில் சேர்த்து உட்கொண்டு வர நல்ல பலன் கிடைக்கும். சோம்பு. சோம்பில் கல்சியம், மக்னீசியம், பொட்டாசியம், விட்டமின்கள் போன்றவை அதிகம் உள்ளது. இது உடல் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கவும், டாக்சின்களை வெளியேற்றவும், இரத்தத்தை சுத்தம் செய்யவும், கொழுப்புக்களை குறைக்கவும் உதவும். அதற்கு இரண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பை இரவில் படுக்கும்போது நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரை பருக வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் தொப்பை வேகமாக குறைவதை காணலாம்.
Tamil voice Dot com.
தண்ணீர். தாகம் எடுக்கும் போது குளிர்பானங்கள், சோடா பானங்கள் போன்றவற்றை குடிப்பதை தவிர்த்து தண்ணீர் அதிக அளவில் பருக வேண்டும். இதனால் எடுக்கும் கலோரிகளின் அளவு குறைந்து தொப்பை வருவது தடுக்கப்படும். அதிலும் உணவிற்கு முன் இரண்டு டம்ளர் நீரை பருகுவது அல்லது நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள் அல்லது காய்கறிகளை உட்கொள்வதன் மூலம் உணவை அதிகம் உட்கொள்வதை தவிர்த்து உடல் எடையை குறைக்கலாம்.
Tamil voice dot com.
வெந்தயம். வெந்தயத்தில் நார்ச்சத்து அதிகமாகவும் கார்போஹைட்ரேட் மற்றும் கொலஸ்ட்ரால் குறைவாகவும் உள்ளது. உடல் பருமனால் அவஸ்தைப்படுவோருக்கு வெந்தயம் ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அதற்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை இரவில் படுக்கும் முன் நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அதை வெதுவெதுப்பாக சூடேற்றி பருக வேண்டும்.
Tamil voice dot com.
குக்குலு. குக்குலு என்பது தொப்பையை குறைக்க உதவும் ஓர் பொருள். இது உடலில் கொலஸ்ட்ரால் அளவை சீராக வைத்துக் கொள்ள உதவும் மற்றும் மெட்டபாலிசத்தை அதிகரித்து கல்லீரலில் இருந்து கொழுப்புகளை குறைக்கும். இந்த குக்குலை ஆயுர்வேத மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் சரியான அளவில் எடுத்து வர வேண்டும். ஒருவேளை அதிகமாக எடுத்தால் இதனால் பக்க விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
Tamil voice dot com.
Triphala. தொப்பையை குறைக்க திரிபலா பெரிதும் உதவியாக இருக்கும். திரிபலா என்பது மூன்று மூலிகைகள் கலந்த ஓர் பொருள். இது உடலை சுத்தம் செய்து புத்துணர்ச்சி அடையச் செய்யும். மேலும் இது குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். அதற்கு தினமும் ஒரு டேபிள் ஸ்பூன் திரிபலா பொடியை சுடுநீரில் போட்டு தேன் கலந்து பருக உடல் எடை வேகமாக குறைவதை நீங்கள் காணலாம். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஆயுர்வேத முறையில் தொப்பையை குறைக்க சில டிப்ஸ். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.